Venmurasu Mazhaippadal 69. பகுதி 14. களிற்று நிறை. வாசிப்பது சந்தீப். அஸ்தினபுரியின் மேற்கு கோட்டை வாயிலுக்கு அப்பால் செம்மண்ணாலான ரதசாலைக்கு இருபக்கமும் விரிந்த குறுங்காட்டிற்குள் இருந்த கரியகற்களாலான சிற்றாலயத்தில் வழிபடப்படாத தெய்வமொன்று கோயில் கொண்டிருந்தது. கன்னங்கரிய நீளுருளைக் கல்லில் பொறிக்கப்பட்ட இருவிழிகள் மட்டுமேயான அந்த தெய்வத்தின் பெயர் கலி என்று நிமித்திகர்களும் கணிகர்களும் மட்டுமே அறிந்திருந்தனர். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஆடி மாதம் கருநிலவு நாளில் மட்டும் அவர்கள் வந்து அதற்கு சாந்தி பூசை செய்து மீள்வார்கள். அப்போது மட்டும் அதைச் சூழ்ந்திருக்கும் புதர்களையும் கொடிகளையும் வெட்டி வெளியாக்கி பலிபீடம் அமைத்து பலி கொடுத்து வணங்குவார்கள். அவர்கள் மீண்ட மறுநாளே கொடிகளை நீட்டி காடு அதை தன்னுள் எடுத்துக்கொள்ளும். கலியின் ஆலயத்திற்குச் செல்ல பாதைகள் இல்லை. அதனருகே ஓடிவரும் சிறிய ஓடை வழியாக 8 கணிகர்களும் 8 நிமித்திகர்களும் கரிய உடையணிந்து தலையில் ஏற்றப்பட்ட பூசைப் பொருள் மூட்டைகளுடன் சென்றனர். கோடையில் நீர் வற்றியிருந்த ஓடை மேலே கவிந்த பச்சைத் தழைகளால் சூழப்பட்டு குகைப்பாதை போலிருந்தது. நீர்த்தடம் உலர்ந்த பாறைகளில் நரி உண்டு போட்ட எலும்புகள் சிதறியிருக்க முட்புதர்களில் பறவை இறகுகள் சிக்கி காற்றில் அதிர்ந்து கொண்டிருந்தன. காய்ந்து சருகு வழியாக மாறியிருந்த காட்டுக்குள் காற்று ஓடும் ஓலம் கேட்டுக் கொண்டிருந்தது. அவர்களின் காலடியோசை கேட்டு விலகியோடும் உயிர்களின் சலசலப்புடன் காடு எச்சரிக்கை கொண்டு அவர்களை கூர்ந்து நோக்கியது. கலியின் சிற்றாலயத்தை அடைந்த 16 பேரில் 4 மண்வெட்டிகளும் 4 வெட்டுவாள்களும் வைத்திருந்தனர். அவர்கள் கோயிலை அடைந்த காலடியோசை கேட்டு கோயிலுக்குள் இருந்து ஒரு நரி மெல்ல காலடி எடுத்து வைத்து வெளியே வந்து தன் கூர்மூக்கை மெல்ல நீட்டி பெரிய காதுகளை விளைத்துக் காட்டி ஒரு என ஒலி எழுப்பியது. அதன் சிப்பிக்கண்கள் அவர்களில் மண்வெட்டி வைத்திருந்தவரை கூர்ந்து நோக்கின. அதற்குப் பின்னால் மேலும் 4 நரிகளின் முகங்கள் எழுந்தன. மண்வெட்டி வைத்திருந்த நிமித்திகர் அதைக் கொண்டு தரையை ஓங்கி அறைந்தார். நரி திடுக்கிட்டு பின் பக்கமாக பதுங்கி அமர்ந்து கொண்டு வெண்கோரைப் பற்களைக் காட்டி மேலுதட்டை சுருக்கி கனமாக உருமியது. அனைவரும் சேர்ந்து கைகளை தூக்கி குரலெழுப்பிய போது நரி பின்னால் திரும்பி தன் மயிர்குலை வாலை சுழற்றியபடி பாய்ந்தோடியது. அதைத் தொடர்ந்து பிற நரிகளும் ஓடின. அவர்கள் முன்னால் சென்று நரிகளின் மட்கிய மயிர் நாற்றமடித்து கோயிலுக்குள் எட்டிப் பார்த்தனர். எலும்புகளும் இறகுகளும் அலகுகளும் சிதறிக் கிடந்த கோயிலுக்குள் கலியின் சிலை விழித்த கல்பார்வையுடன் அமர்ந்திருந்தது. அவர்களில் தலைமை வகித்து நிமித்திகரான கபிலர் தன் மாணவன் சுகுணனிடம், வேலையை ஆரம்பியுங்கள், இரவுக்குள் நாம் மீண்டு செல்ல வேண்டும் என்று ஆணையிட்டார்.
சுகுணனும் பிறரும் புதர்களை வெட்டத் தொடங்கினர். இருவர் ஆலயத்தின் உட்புறத்தை தூய்மை செய்தனர். கொண்டு வந்திருந்த நறுமண நீரால் கலிதேவனின் சிலையை தூய்மை செய்து சந்தனமும் குங்குமமும் பூசி மலர் மாலை சூட்டி அணி செய்தனர். உள்ளே அகில் புகையிட்ட பின் நறுந்தூபக்கலம் ஏற்றி வைத்தனர். வெளியே இருவர் முக்கல் அடுப்பு கூட்டி அதில் வெண்கலயானத்தை ஏற்றி வஜ்ரதானியம், கோதுமை, அரிசி மூன்றையும் கலந்து நீரிலிட்டு கொதிக்க வைத்து வெல்லம் சேர்த்து இன்னடிசில் பொங்கினர். கபிலர் அந்த உணவுப் படையலை கலிமுன் விரித்த வாழையிலையில் வைத்தார். எண்ணிருவரும் கலியின் மந்திரங்களை ஓதியபடி தூபதீப ஆரத்திகள் எடுத்து வணங்கினர். அவர்கள் அந்த படையலுணவை பகிர்ந்துண்பதை புதர்களுக்கப்பாலிருந்து நரிகள் நோக்கிக் கொண்டிருந்தன. அவற்றின் உடல் அசைவிலாது புதச்சருகுகளுக்குள் கலந்தது போலிருக்க செவிகள் மட்டும் மெல்லத் திரும்பிக் கொண்டிருந்தன. கூர்நாசியை முன்னால் நீட்டி நின்ற தலைமை நரியான அகாபிலன் மெல்ல வாலை அசைத்ததும் பிற நரிகள் அருகே ஓரடி எடுத்து வைத்தன. அவர்கள் உண்டு முடித்து கைகளைக் கழுவிக் கொண்ட பின் இறுதியாக கலியை வணங்கிவிட்டு திரும்பிச் சென்றனர். அகாபிலன் முனகியபடி பாய்ந்து வந்து அவர்கள் வீசிய இலைகளை முகர்ந்து நோக்கி செவிகளைக் கூர்ந்தபடி நீள்நாக்கை நீட்டி நக்கிப் பார்த்தான். பின்பு அப்பகுதியை சந்தேகத்துடன் நோக்கியபடி மெதுவாக காலடி எடுத்து வைத்து சுற்றிப் பார்த்தான். திறந்து கிடந்த கோயிலுக்குள் எட்டிப்பா பார்த்துக் கொண்டு சில கணங்கள் அசையாமல் நின்றான். தூபப்புகை மூக்கை உறுத்தவே தன் முன்னங்காலால் முகவாயை நீவிக்கொண்டு திரும்பி தன் தம்பியரை நோக்கினான். மீண்டும் உள்ளே பார்த்து துணியை கிழிக்கும் ஒலியுடன் இருமுறை தும்மினான். அவரது தம்பியான கிகிகன் அண்ணனின் பின்னால் வந்து நின்று தலையை நன்றாகத் தாழ்த்தி காதைக் குவித்து உற்று பார்த்து முனகினான். அதன் பின்னால் அவரது பிறதம்பியர் வந்து நின்று கொண்டு மெல்ல முனகினார்கள். அகாபிலன் திரும்பிப் பார்த்தபின் மெதுவாக காலெடுத்து வைத்து உள்ளே சென்று கலியின் சிலையை அணுகி அதன்மேல் பூசப்பட்டிருந்த சந்தனகுங்கும லேபனங்களை மூக்கு நீட்டி முகர்ந்தான். நிம்மதியற்றது போல அந்தச் சிற்றறைக்குள் வாலைச் சுழற்றியபடி சுற்றி வந்தான். அதன் கிழக்கு மூலையில் சற்று சிறுநீர் கழித்தான். பின்பு தம்பியரை உள்ளே அழைத்தான். நான்கு நரிகளும் உள்ளே சென்று அதன் நான்கு மூலைகளிலும் வரிசையாக சிறுநீர் விட்டன. அகாபிலன் அங்கே தன்னுடைய வாசனைதான் எஞ்சியிருக்கிறது என்று உறுதி செய்து கொண்டதும் மகிழ்ந்து எம்பி எம்பிக் குதித்து ஒலி எழுப்பினான். கலியின் சிலை மேலும் சிறுநீரை பீச்சியதும் மெதுவாக அமைதி கொண்டு வெளியே தலை வைத்து உள்ளே உடலை நீட்டிக்கொண்டு படுத்து காதுகளைக் குவித்து ஒலிகளைக் கேட்டுக் கொண்டிருந்தான். தம்பியர் ஒருவரோடொருவர் இடத்துக்காக மோதி கிறு என சீர மூத்த தம்பியான கிகிகன் திரும்பி வெண்பற்களைக் காட்டி உரக்கச் சீறி அவர்களை அடக்கினான். அவர்கள் நிறைவின்மையுடன் முனகியபடி தரையில் படுத்துக் கொண்டனர்.
படுத்ததுமே அவர்களின் பகைமை விலக ஒருவரை ஒருவர் கால்களால் சீண்டி விளையாடத் தொடங்கினர். கடைசித் தம்பியான சிறுகாலிகன் மல்லாந்து முதுகை தரையில் அமைத்து நான்கு கால்களையும் விரித்து ஆட்ட அவனுக்கு மூத்தவனாகிய லோமசன் அவன் அடிவயிற்றை நக்கினான். திடீரென்று சிறுகாலிகன் ஆ ஆ ஆ என ஒலி எழுப்பத் தொடங்க இயற்கை விதிக்கு கட்டுப்பட்டவை போல மற்ற நரிகளும் அதே ஒலியை எழுப்பின. அகாபிலன் திரும்பி அரைக்கண்களைத் திறந்து பார்த்தபின் மீண்டும் கண்களை மூடிக்கொண்டான். பகலெல்லாம் ஐந்து நரிகளும் அங்கேயே கண் சொக்கிக் கிடந்தன. நடுநடுவே சிறுகாலிகன் எழுந்து நின்று வாலைக் குழைத்து ஆ ஆ ஆ என குரல் எழுப்பிய பின் மீண்டும் படுத்துக்கொண்டு அண்ணனின் கால் நடுவே கூர்முகத்தை செருகிக் கொண்டான். காட்டுக்குள் வெயில் அணைந்து கொண்டே இருந்தது. ஒளிக்குழாய்கள் சரிந்து கொண்டே சென்று சிவந்து பழுத்து பின் மறைந்தன. தெற்கே எங்கிருந்தோ குளிர்ந்த காற்று வந்து தழுவிச் சென்றபோது இலைகள் அசைய மரங்கள் சற்றே ஆறுதல் கொண்டன. பறவை குரல்கள் எழத் தொடங்கின. தலைக்கு மேல் ஒரு பெருநகரம் கலைவது போல குரல்கள் எழுந்து கொண்டிருக்க அகாபிலன் எழுந்து வாயைத் திறந்து நீள் சென்னாக்கை வளைத்து கொட்டுவாயிட்டான். முன்பின் கால்களை நீட்டி முதுகை நிலம் நோக்கி வளைத்து சோம்பல் முறித்த பின் வெளியே எட்டிப் பார்த்தன். காட்டுக்குள் இருட்டு தேங்கிக் கொண்டே இருந்தது. ஒரு கீரி சருகுகளை சலசலக்க வைத்தபடி கடந்து சென்றது. சற்று நேரம் கழித்து ஒரு உடும்பு ஓடி வந்து நின்று கால்களில் உடலை தூக்கி முன்னும் பின்னும் ஆட்டி தீ எரியும் ஒலியை எழுப்பி நாக்கை நீட்டியது. சற்றே ஆவலுடன் மூக்கை நீட்டிய அகாபிலன் அது திரும்பியதும் பின்வாங்கினான். ஆர்வத்துடன் பின்னால் வந்த தம்பியர் உடலை ஆட்டி ஆ ஆ ஆ என்றனர். பறவைக் குரல்கள் அமைந்தன. கடைசியாக ஓரிரு பறவைகள் மட்டும் வானில் தவித்துக் கூச்சலிட்டு பறந்து கூடு கண்ட பின் காட்டில் அமைதி நிலவியது. அவ்வப்போது சிணுங்கும் பறவை குஞ்சுகளை அன்னையர் ஆறுதல் படுத்தும் ஒலி மட்டும் கேட்டுக் கொண்டிருந்தது. அன்று கருநிலவு முழுமை கொள்ளும் நாள். கோடை காலமாதலால் மேகமற்ற திறந்த வானில் விண்மீன்கள் எழுந்து வரத் தொடங்கின. பழுத்து கனத்து ஒளிவிட்டபடி பிதுங்கி வந்த அவை கீழே விழுந்துவிடுமென தோற்றமளித்து அதிர்ந்தன. சற்று நேரத்திலேயே வானம் விண்மீன்களால் ஆனதாக மாறியது. அகாபிலன் வெளியே இறங்கி முற்றத்தில் அமர்ந்து கொண்டு கூர்மூக்கை நீட்டி வானை நோக்கினான். அவனது பலாவிதை போன்ற கண்களில் விண்மீன்களின் ஒளி நிறைந்தது. அவன் வாயைத் திறந்து ஊ ஊ என ஊளையிட்டான். மண்ணில் ஒவ்வொரு உயிர் மேலும் வானம் நிறைக்கும் பெருந்தனிமை நிறைந்த அந்த ஊளையை காட்டில் அப்போது துயிலுணர்ந்த அனைத்து உயிர்களும் கேட்டன. அண்ணனுக்குப் பின்னால் வந்து அமர்ந்த கிகிகனும் தம்பியரும் அந்த ஊளையை ஏற்று எதிரொலித்தனர். முற்றிலும் அப்பாற்பட்ட விசை ஒன்றால் இயக்கப்பட்டவனாக அகாபிலனும் தம்பியரும் ஊளையிட்டுக் கொண்டிருந்தனர்.
ஊளையின் ஒரு கணத்தில் திரும்பிய அகாபிலன் கலியின் திறந்த கண்களைச் சந்தித்தான். திகைத்து எழுந்து நின்றபோது அவன் உடலின் முடிகள் சிலிர்த்தெழுந்து நின்றன. அவனை நோக்கிய பின் திரும்பிய தம்பியரும் கலியின் கண்களை சந்தித்து அதிர்ந்து சிலிர்த்து நின்றனர். ஓசையே இல்லாமல் இருண்ட காடு அவர்களைச் சூழ்ந்திருந்தது. ஒளிவிடும் விண்மீன்களினாலான முடிவிலி கீழே நோக்கி நின்றது. தீக்கனலால் அடிபட்டவன் போல உரக்க ஊளையிட்டலறியபடி அகாபிலன் திரும்பிப் பாய்ந்து காட்டுக்குள் ஓடினான். அவனைத் தொடர்ந்து தம்பியரும் ஓடத் தொடங்கினர். அவர்கள் புதர்களை ஊடுருவி பாறைச் சரிவுகளில் தாவி இறங்கி சிறிய காட்டருவி போலச் சென்ற வழியில் புதர்க்குகைகளிலும் குகை மடம்புகளிலும் கிடந்த நரிகளும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டன. காட்டை விட்டு பெருவழியே அவை அடைந்தபோது 101 நரிகளாலான ஒரு படையாக இருந்தன. ஊளைகள் நின்றுபோக வாய்ச்சீறிய மூச்சொலி மட்டுமே ஒலிக்க, கால்கள் மண்ணைத் தொடுகின்றனவா என்னும் ஐயமெழும்படியாக அவை ஓடிச் சென்றன. அஸ்தினபுரியின் மேற்குக் கோட்டை மூடப்பட்டிருந்தது. ஆனால் மேற்கு பெருங்குளத்திற்கு நீர் செல்லும் கால்வாய் வறண்டு வெடித்து சேற்றுப் பரப்பும் சேறு கலந்த மணல் மேடுகளுமாக திறந்து கிடந்தது. கோட்டை மேல் நின்றிருந்த காவலர்களில் பதின்மர் தலைவனாகிய சஷோணன் ஓசை கேட்டு குனிந்து நோக்கியபோது மடையின் வழியாக நீர் பீறிட்டு உள்ளே வருவது போல உணர்ந்தான். அது நீரா என அவன் வியந்து நோக்கிக் கொண்டிருக்கையிலேயே உள்ளே பொங்கி வந்த அந்த ஓட்டம் வானில் செல்லும் பெரும் நாரைக் கூட்டம் போல ஒற்றை அசைவாக விரைந்து ஏரிக்குள் நீர்வற்றி உருவான சேற்று விளிம்பில் பாய்ந்து சென்றது. வாயில் பந்தத்தை கடித்தபடி கற்படிகள் வழியாகத் தொற்றி இறங்கிய சஷோணன் மடைவாயிலில் குனிந்து பந்த ஒளியை வீசி உற்று நோக்கினான். சேற்றுப்பரப்பு உழுதிட்டது போல கிளறப்பட்டு நீண்டு கிடந்தது. மாடுகளின் மந்தை ஒன்று ஓடிச் சென்றது போல. மாடுகளா? ஆனால் அவன் குளம்படிகளைக் கேட்கவில்லை. பந்தத்தை வீசி குனிந்து அமர்ந்து நோக்கியபோது அந்த மண்கொந்தளிப்பின் விளிம்பில் தனித்த கால்தடங்களைப் பார்த்தான். நாய்களா? இத்தனை நாய்கள் எங்கிருந்து வந்தன? காட்டு நாய்களா? மேலும் குனிந்து கால்தடங்களின் விரல்களின் கூர்மையை கவனித்தான். அவை நரிகள் என அவன் எண்ணிய போது அவனுடைய உடல் குளிர்ந்து புல்லரித்தது. அப்பால் யானைக் கொட்டிலில் முதிய பெண் யானையாகியாகி காலகீர்த்தி உரக்கச் சின்னம் விழித்து பிற பெண் யானைகளை எச்சரித்தது. குட்டிகளை வைத்திருந்த பெண் யானைகளெல்லாம் பதிலுக்கு ஒலி எழுப்பின. யானைக் கொட்டில் முழுக்க பிளிரல் ஒலிகள் நிறைந்ததும் பாகர்கள் துயிலெழுந்து உரத்த குரலில் அதட்டி என்ன என்று வினவினர். பிற பாகங்களுக்கு குரல் கொடுத்தபடி பந்தங்களை தூக்கிச் சுழற்றியபடி யானைக் கொட்டில்களையும் யானை முற்றங்களையும் சுற்றி வந்து ஆராயத் தொடங்கினர். யானைகள் தொடர்ந்து முழங்கிக் கொண்டே இருந்தன. பாகர்கள் எல்லா பக்கமும் தீப்பந்த ஒளியை வீசி நோக்கிய பின் அவற்றை அமைதிப்படுத்தும் பொருட்டு உரக்கக் கூவினர். மெல்ல அவை அமைதியடைந்தன.
காலகீர்த்தி கடைசியாக ஏதோ கேட்க பிற தாயானைகள் பதில் சொல்லின. சஷோணன் கையில் பந்தத்துடன் ஏரிக்கு மறுபக்கம் ஏறினான். சாலையின் உறுதியான தரையில் பந்தத்தை வீசிச் சுழற்றி பலமுறை கூர்ந்து பார்த்தபோது நரிகளின் காலடித்தடங்கள் தெரிந்தன. ஆனால் அவன் பார்த்து கொண்டே செல்லுந்தோறும் அவை சிதறிப் பரவி நகரம் முழுக்கச் சென்றதையே கண்டான். 100க்கு மேல் நரிகள் இருக்கும். அவை நகருக்குள் ஓசையில்லாமல் பரவி மறைந்துவிட்டன. இதை எவரிடம் சொல்லி நம்ப வைக்க முடியும்? திகைத்துக் குழம்பியவனாக அவன் அங்கேயே நின்றான். பந்தம் எண்ணெயின்றி கருகத் தொடங்கியது. அதை வீசி குனிந்து நோக்கியபோது அவன் ஒன்றைக் கண்டான். ஒரு நரியின் பாதத்தடம்தான் முன்னால் சென்று கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் அது மட்டுமே சென்றது. பிற காலடிகள் மறைந்துவிட்டிருந்தன. அவன் அந்தக் காலடித்தடத்தை தொடர்ந்து நகர்த்தெருக்கள் வழியாகச் சென்றான். பந்தம் கருகிய போது அதை காவல் மாடம் ஒன்றில் வைத்துவிட்டான். நகரம் பகல் முழுக்க வெயிலில் வெந்த தூசியின் மணத்துடன் இளவெக்கையுடன் இலைகளும் சுடர்களும் அசையும் மெல்லிய ஒலிகளுடன் விரிந்து கிடந்தது. பெரும்பாலான காவல் மாடங்களில் காவலர்கள் சதுரங்கம் விளையாடியபடி பேசிக் கொண்டிருந்தனர். குழறிச் சிரித்தபடி இரு குடிகாரர்கள் ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொண்டு கடந்து சென்றார்கள். ஆகா, இவர் இருட்டுக்கு காவல் காக்கிறாரே என்று ஒருவன் சொல்ல, அவர் தன் பெண்ணை தேடிச் செல்கிறார் என்றான் இன்னொருவன். மற்றவன் கழுதை புலி போல ஒலி எழுப்பிச் சிரித்தான். சஷோணன் அந்த பாதத்தடத்தை காவல் மாடமொன்றின் வழிவிளக்கின் அடியில் தெளிவாகவே கண்டான். நரியேதான். ஆனால் நரி ஏன் நகருக்குள் புக வேண்டும்? காவல் நாய்கள் என்ன ஆயின? அவை ஏன் குரல் எழுப்பவில்லை? அது எந்த இடமென சஷோணன் உணர்ந்தான். அரச விருந்தினருக்கான அரண்மனைகள் இருக்கும் இடம். சுற்றிலும் ஆழ்ந்த இருளுக்குள் கிளைகளை விரித்து நின்றிருந்த மரங்களுக்கு நடுவே மரப்பட்டை கூரைகள் கொண்ட 8 இரண்டடுக்கு மாளிகைகள் சாளரங்களில் செவ்வொளியுடன் நின்றிருந்தன. மாளிகைகளைச் சுற்றி உயரமில்லாத மதில் சுவர் இருந்தது. அதன் காவல் வாயில் திறந்து கிடக்க காவலன் அமர்ந்து கொண்டே துயிலில் இருந்தான். அங்குதானா அந்த நரி வந்திருக்கிறது? சஷோணன் காவலனை எழுப்பலாமா என சிந்தித்தான். ஆனால் அவனிடம் என்ன சொல்வது? நரி வந்திருக்கிறது என்றா? மேற்கு கோட்டை காவலன் எதற்காக அத்தனை தொலைவுக்கு வர வேண்டும்? தன் நூற்றுவர் தலைவனிடம் சொன்னால் போதாதா? திரும்புவதே சிறந்தது என சஷோணன் எண்ணினான். அவ்வெண்ணம் வந்ததுமே அவன் திரும்பப் போவதில்லை என்றும் உணர்ந்தான்.
20 ஆண்டு காலமாக அவன் காவல் காத்து வருகிறான். ஒரே பணி, ஒரே வாழ்க்கை. அவன் இன்னொருவரிடம் சொல்லுமளவுக்கு ஏதும் நிகழ்ந்ததே இல்லை. சில காலமாக நீடிக்கும் போர் வரப்போகிறது என்ற பரபரப்புதான் அவன் வாழ்க்கையில் அறிந்த ஒரே ஆர்வமூட்டும் செய்தி. ஆனால் அதுவும் அடங்கிக் கொண்டிருக்கிறது. இதை அறியாமல் அவன் போக முடியாது. சஷோர்ணன் காவல் வாயிலைத் தாண்டி உள்ளே சென்றான். இருளுக்குப் பழகிய கண்களால் தரையை நோக்கியபடி சென்றான். காவல் தூண் ஒன்றிலிருந்த பந்த ஒளியில் மீண்டும் அந்த நரிப்பாதத் தடத்தைக் கண்டான். அது நடுவே உள்ள மாளிகையை நோக்கிச் செல்வதை உறுதி செய்து கொண்டான். அந்த மாளிகையின் வாயிலும் திறந்துதான் கிடந்தது. காவலர் இருவர் அமர்ந்தபடி வாய்திறந்து துயில் கொண்டிருந்தனர். அது இயல்பான துயில்தானா என்று எண்ணிய போது அவன் பிடரி சிலிர்த்தது. எப்படி அத்தனை பேரும் அப்படி துயிலில் ஆழ முடியும்? ஏதோ இருள் பெருவிசை கடந்து சென்றிருக்கிறது. அது செல்லும் வழியெல்லாம் துயிலை குளிரென பரப்பியிருக்கிறது. அவன் உள்ளே சென்றான். திறந்த சாளரங்களில் திரைச்சீலைகள் நெடிய பந்தச் சுடர்கள் அசைந்தாடக்கூடம் விரிந்து ஒழிந்து கிடந்தது. அதன் மரத்தாலான தரையில் பந்தங்களின் ஒளி அலையடித்தது. அப்போது மேலே எவரோ மெல்லப் பேசும் ஒலியைக் கேட்டான். முதற்கணம் உடனே அங்கிருந்து விலகிச் செல்ல வேண்டுமென்றே நினைத்தான். ஆனால் அவனால் கால்களை முன்னோக்கி வைக்கத்தான் முடிந்தது. மெதுவாக படிகளில் காலெடுத்து வைத்து ஓசையின்றி மேலேறிச் சென்றபோது தொலைவில் வடக்கு வாயில் யானைக் கொட்டிலில் பெருங்களிரான உபாலன் குரலெழுப்புவதைக் கேட்டான். மீண்டும் மீண்டும் அது பிளிறியது. ஒலி கூடிக்கூடி வந்தது. அஞ்சியது போல, வெறி கொண்டது போல, கட்டறுக்க முனைவது போல. மேலே நீண்டு கிடந்த இடைநாழியிலும் இரு காவலர் துயின்று கொண்டிருந்தனர். அப்பால் மஞ்சத்தரையின் கதவு திறந்திருக்க உள்ளே எரிந்த அகல் விளக்கின் செவ்வொளி சதுர வடிவமான செந்நிறப்பட்டு போல இடைநாழியின் மரத்தரையில் விழுந்து கிடந்து. அங்கேதான் செல்ல வேண்டுமென அவன் எப்படியோ அறிந்திருந்தான். அவன் அந்த வாயிலை நெருங்கிய போது உள்ளே மெல்லிய உரையாடலைக் கேட்டான். சிரிப்பின் ஒலியும் ஒற்றைச் சொற்களில் பேசிக்கொள்வதும் மூச்சொலிகளும் கலந்து கசக்கப்பட்டவை என ஒலித்தன. அவன் உள்ளே எட்டிப் பார்த்தபோது அங்கே மஞ்சத்துக்கு அருகே போடப்பட்ட இருக்கைகளில் ஒன்றில் சகுனி அமர்ந்திருப்பதை அகல் விளக்கு ஒளியில் கண்டான். அவன் சால்வை மின்னிக் கொண்டிருந்தது. குழல் தோளில் சரிந்திருக்க ஒரு கையால் தாடியை வருடியபடி தன்முன் இருந்த குறுங்கால் பீடத்தில் விரிக்கப்பட்டிருந்த சதுரங்க களத்தில் காய்களை வைத்து மறுகையால் பகடையை உருட்டினான். பகடை உருளும் ஒலி அறையை நிறைப்பது போலிருந்தது. விழுந்த எண்ணை நோக்கிய பின் காயை நகர்த்தியவாறு மெல்லிய குரலில் ஏதோ சொன்னபடி சகுனி பகடையை நீட்டினான். மறுபக்கம் இருக்கையில் எவருமில்லை, இருள்தான் என்றே முதலில் தோன்றியது.
பின்பு கண்தெளிந்த போதுதான் அங்கே ஒருவன் கால் நீட்டி அமர்ந்திருப்பதை சஷோணன் கண்டான். அவன் கை நீட்டி பகடையை வாங்கி உருட்டிய போதும் அவன் முகம் தெரியவில்லை. எதிரே இருக்கும் இருளே கை நீட்டி வாங்கி பகடையை உருட்டுவது போலிருந்தது. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.